Hi my dear friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் அண்ட் நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகிட்டு இருக்குது. அதாவது அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா WORK FROM HOME மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு ஊழியர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு சிலரை வீட்டிலிருந்தே வேலை செய்ய வைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் கொரோனா வைரஸ் மிக வேகமாக பரவி வருகிறது. கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு மாநிலங்களில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ வந்து லாக்டவுன், அதாவது ரெண்டாவது லாக்டவுன் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கொரோனாவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இதனால கவர்மெண்ட் ஸ்டாஃபை மோஸ்ட்லி அந்த 50% மக்கள் வந்து அது ஸ்டாஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐடி துறை ஊழியர்கள் உள்ளிட்ட தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த ஏராளமான ஊழியர்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்வதற்காக மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு சுழற்சி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃபுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு ஏதாவது கொரோனா தொற்று இந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அவங்க வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எதுக்காக நான் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு 50,000 ரூபா 80,000 ரூபா சேலரியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கே வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரி அது சுழற்சி அடிப்படையில் இருக்குது அப்படின்னா, ப்ரைவேட் கம்பெனியில் 10,000 ரூபாய்க்கும் 20,000 ரூபாய்க்கும் சேலரியில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலமை தான். அரசு வேலையில் பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு 60 வயசு 65 வயசு மேலே ஆச்சுன்னா தான் அவங்கள வந்து நிறுத்துவாங்க. ஆனால் இந்த ப்ரைவேட் ஜாப்பில் என்னன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எப்போ வேணாலும் வேலையை விட்டு நிறுத்தலாம். அது நம்ம வந்து கேரண்டி சொல்ல முடியாது. நம்ம வந்து பெர்மனெண்ட் ஜாப்பில் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து அந்த கம்பெனியோட எம்டி சொல்லணும், நீங்கள் பெர்மனெண்ட்டாக என் கம்பெனியில் இருங்க, நீங்கள் வந்து வேலைக்கு வராதிங்கன்னு சொல்லிட்டு எம்டி சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து கேட்க முடியும். அது அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டோம். ஸோ இப்போவே ஒரு நல்ல ஒரு ஜாப்பாக தேடி வச்சுக்கோங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான part time job என் கையில் இருக்குது. நானும் ஒர்க் பண்ணிக்கிட்டு நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணணும். அதாவது எந்த லாக்டவுனான இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ 2020 வந்து லாக்டவுன் போட்டாங்க. எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வாங்குறதுக்காக வெளியில் போக முடியாமல் தவிச்சுன்னு பாருங்கள். எத்தனை பேர் குடிக்க தண்ணி இல்லாமல் அலைஞ்சாங்கன்னு பாருங்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லையும் இந்த வாய்ப்பு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி மந்த் 10ஆம் தேதி ஆன உடனே டான்னு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி ஒரு நிறுவனம் ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும். நிறைய மக்கள் உள்ளே இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவில் 2 கோடி பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் இன்வால்மெண்ட் ஆகி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு கீழே போங்க. கீழே போனீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அப்ளிகேஷன் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி ஃபில் பண்ணுங்கள்.
டேரெக்டாக உங்களுக்கு கால் வரும். கால் வந்ததுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் எப்படி பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் Telegram Group வந்து கொடுத்துருக்கேன். அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே அந்த Telegram குரூப்லேயே வந்துடும். அந்த Telegram குரூப்பில் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு வரக்கூடிய அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்காக இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இன்கம் இல்லை part time job இன்கம்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வேலை வந்து எப்போ வேணாலும் நம்மளுக்கு போகலாம். நம்மளுடைய வேலை நிரந்தரம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு மட்டும்தான் வேலை வந்து நிரந்தரமான வேலை. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க. இதே மாதிரி ப்ரைவேட் ஜாப் கம்பெனிக்காரவங்களும் சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. நம்மளை மட்டுமே நம்ம நம்பணும் அப்படின்னா போதும். ஹச்ஆரையோ இல்லை உங்கள் எம்டிஓ நம்ம வந்து நம்பி இருக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஒர்க் பண்ண போகிறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. இதில் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. உங்களுடைய நேரத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். ஒரு கம்பெனியில் போய்ட்டு 10 மணி நேரம் 12 மணி நேரம் சொல்லிவிட்டு ஒரு சகிப்புத்தன்மையோடு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த 10 மணி நேரத்தை இங்கே ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்தை செலவிட்டிங்கனாலே போதும். தாராளமாக உங்களுடைய இந்த இயர் செக் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் இருக்கும். இதை நிறைய பேர் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் உள்ளே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா உள்ளே எங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். எங்கள் கையை பிடிச்சி கூப்பிட்டு போவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் பக்காவாக ஆணித்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணுங்கள். அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. God bless you.